இல்லாது இன்று உன் கண்ணீர் வடிய காரணம் யாது என்று பலமுறை மன்னன் வினவினான். மகிஷி யாதொரு பதிலும் கூறாது ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்றே கூறி வந்தாள். அரசன் வற்புறுத்தி கேட்டதால் மாலினி ஒரு தலைமுடி வெளுப்பாய் நரைத்து இருப்பதை காட்டி முன்னிலும் பன்மடங்கு கண்ணீர் சொரிந்தாள். இதைவிட வேறு துக்கம் உளதோ என விம்மி விம்மி அழுதாள். ராஜவர்தனன் புன்னகையுடன் மாலினியை பார்த்து, தேவி, மானிடப் பிறவிக்கு இது இயல்பன்றோ? நாம் இளமையில் செய்ய வேண்டிய தர்மங்களையெல்லாம் செய்தோம். மானிடருக்கு கிட்டாத தேவ சுகத்தையும் மாநிலத்தில் அனுபவித்தோம். அன்றன்றும் தவறாது அந்தணர்களை அழைத்து அபரிமிதமாக சகல தானங்களையும் செய்தோம். இல்லறத்தான் செய்ய வேண்டிய வேள்விகளை எண்ணிறந்த தட்சணையுடன் எவரும் வியக்கும்படி பல செய்தோம். தென்புலத்தார் கடனை அகற்ற உயர்குணம் வாய்ந்த புத்திரர் பலர் உளர். மயிர்தான் நரைக்கட்டும், சதைதான் சுருங்கட்டும், முடிவில் யமன்தான் வரட்டும். இதைக் கண்டு அஞ்சலாமோ? இவ்வயதில் புதல்வனிடம் ராஜ்யத்தை அர்ப்பணம் செய்து நமது முன்னோரைப் போல் நாமும் வனவாசம் செய்து தவம் புரிவோம் வா என்று கேட்டார். அரசனின் இவ்வார்த்தைகளை கேட்ட மாலினி, நாத, ஏழாயிரம் ஆண்டு இங்கு செய்த தர்மத்தில் சிறிதாவது வனப்பிரதேசத்தில் செய்ய கிடைக்குமோ என்று கேட்டாள். அம்மன்னர் வானப்பிரஸ்தத்தில்